எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைத்து நண்பர்களுக்கும் ராஜநிலை டிவி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தாங்களும் தங்கள் அன்பு குடும்பத்தில் உள்ள அனைவரும் எப்போதும் ஒற்றுமையாகவும் உடல் ஆரோக்கியமாகவும் நிறைந்த செல்வத்துடனும் நீண்ட ஆயுளுடனும் வாழ்வாங்கு வாழ பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்துகிறேன். நன்றி, வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம்: உத்தராயண காலம், குரோதி வருடம், பங்குனி மாதம் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்று 21/3/2025 ஆங்கில தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:30 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிய நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய சூலம் மேற்கு. மேற்கு திசை நோக்கி செல்வதாக இருந்தால் சிறிது வெல்லத்தை சாப்பிட்டு விட்டு செல்லலாம். மேற்கு திசை நோக்கி செல்வதாக இருந்தால் வெல்லம் சாப்பிட்டுக்கலாம். இன்றைய திதி சப்தமி திதி. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். யோகம் மதியம் 3:18 மணி வரை சித்தி யோகம். கரணம் பத்திரை கரணம் மதியம் 12:35 மணி வரை, பின்பு பவகரணம். சந்திராஷ்டம ராசி மேசராசி, பரணி நட்சத்திரம்.
இன்றைய கிரக நிலவரங்கள்: ரிஷபராசியில் குரு பகவான், மிதுன ராசியில் செவ்வாய் பகவான், கன்னி ராசியில் கேது பகவான், விருச்சக ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் புதன் பகவான் மற்றும் சனி பகவான், மீன ராசியில் சூரிய பகவான், சுக்கிர பகவான் மற்றும் ராகு பகவான். இன்றைய ஜோதிட குறிப்பு. வீட்டில் இருக்க எல்லா பெண்களோட வாய்ஸ் கேட்குது. சார், நேத்திக்கு மூல நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாதுன்றீங்க, அதே மாதிரி ஆயிலி நட்சத்திரத்துக்கு மாமியாருக்கு ஆகாதுன்னு ஒரு வழக்கம் இருக்குல்ல, ஒரு கருத்து நிலவுதே, இது உண்மையா சார்? இதில் எதுவும் விதிவிலக்கு இருக்கா அப்படிங்கிற உங்களோட மனதில் நீங்கள் நினைக்கிறது எனக்கு அப்படியே தெள்ள தெளிவாக தெரிகிறது. நிச்சயமாக உண்டு. ஆயில்ய நட்சத்திரத்துல பெண் குறிப்பிட்ட பாதம்னு இருக்கு. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் 4 பாதம் இருக்கு. இந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 4ஆம் பாதம் தான் கண்டாந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஆயில்ய நட்சத்திரத்துல ஒரு பெண் பிறந்து அது 4ஆம் பாதமாக இருக்க வேண்டும். ஃபர்ஸ்ட் ரூல், ஓகேங்களா? ரெண்டாவது, அந்த பெண்ணு பிறந்த லக்னம் ஒன்று இருக்கு. ஸோ நமக்கு ரொம்ப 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 அவசியமானது அந்த லக்னம் தான். லக்னத்தை சரியா பார்க்காம சில பேர் வந்து டக்குன்னு சொல்லிடுவாங்க, ஐயோ ஆயிலம் பண்ணா வேண்டாம், எங்க அம்மாவுக்கு ஆகாது. அந்த மாமியாரே சொல்லிடுவாங்க, எனக்கு ஆகாது, ஆயிலம் பண்ண வேணாம், பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அந்த பெண்ணோட லக்னத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? அந்த பெண்ணோட லக்னம் மேச லக்னமாகவோ ரிஷப லக்னம் அல்லது மிதுன லக்னம் அல்லது சிம்மம் கன்னி விருச்சக லக்னம் அல்லது தனுசு அல்லது மீன லக்னமாக வரக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்குங்க. ஆயிலிய நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல ஒரு பெண்ணு பிறந்திருக்காங்க. அவங்களோட லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா மேசம், ரிஷபம், மிதுனம், சிம்மம், கன்னி, விருச்சகம், தனுசு, மீனம் இந்த லக்னமாக இருக்கக்கூடாது. அதுதான் மெயின் முக்கியம். அதை நீங்க கவனமா பார்த்துங்க. இது இல்லாம வேற லக்னமா இருந்தால் கண்டிப்பாக பொருத்தம் பார்க்கலாம். அந்த பொண்ணை உங்களோட பையனுக்கு திருமணம் செய்து வைக்கலாம். ஓகே, இன்றைய 12 ராசிகளுக்கு உண்டான ராஜநிலை எண்களை பார்க்கலாம். முதல்ல மேச ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 51, தவிர்க்க வேண்டிய எண் 70. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 45, தவிர்க்க வேண்டிய எண் 46.
மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72, தவிர்க்க வேண்டிய எண் 67. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 66, தவிர்க்க வேண்டிய எண் 53. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 88, தவிர்க்க வேண்டிய எண் 78. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 74, தவிர்க்க வேண்டிய எண் 83. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 85, தவிர்க்க வேண்டிய எண் 94. விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 80, தவிர்க்க வேண்டிய எண் 86. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 33, தவிர்க்க வேண்டிய எண் 34. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 29, தவிர்க்க வேண்டிய எண் 28. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 22, தவிர்க்க வேண்டிய எண் 27. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 32, தவிர்க்க வேண்டிய எண் 30. எப்போதும் போல உங்களோட கை கெட்ட விரல்ல, உள்ளங்கையில் அல்லது நாடி துடுப்பில் உங்களுக்கு உண்டான ராஜநிலை எண்ணை பயன்படுத்தி வெற்றி பெற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். மீண்டும் நாளை சந்திப்போம்.